வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி மீந்து போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா இந்த மாதிரி உப்புமா செய்து பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். சின்ன பசங்க செய்து செய்து கொடுத்தீங்கன்னா இட்லி உப்புமா மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், நான் காலையில் செஞ்சேன் பாருங்களேன், அந்த இட்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து இட்லி உப்புமா பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இட்லி உப்புமா தேவையானது வந்து ஒரு ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இட்லியை வந்து ஒரு நல்ல தண்ணி வச்சுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். இப்படி லைட்டாக முக்கி எடுத்துகிட்டு இப்படி பிழிஞ்சிக்குங்க. பிழிஞ்சிட்டு நல்லா இப்படி உதிர்த்து போட்டுக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. நல்லா உதிரி உதிரியாக உளுத்து போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா அந்த ரவா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கும். இப்படி தண்ணியில் முக்கி போட்டுக்குங்க. இப்படி லைட்டாக நனைச்சி இப்படி பிழிஞ்சிக்குங்க. கொஞ்சம் நல்லா இப்படி பிழிஞ்சிக்கிட்டு உதிரி உதிரியாக உளுத்து போட்டுக்குங்க. இப்படி போட்டிங்கன்னா தண்ணியில் இப்படி எடுத்து இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி உப்புமா வந்து அது நெஞ்சடைக்கும் பாருங்களேன். இட்லி உப்புமா சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா இட்லியும் உதுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த இட்லி எல்லாமே உதுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இட்லி உப்புமா தாளிச்சிக்கலாம். இப்போ எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உதுத்துக்குங்க. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் க உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா செவுந்து வரட்டும். உளுத்தம்பருப்பு க கடலைப்பருப்பு நல்லா செவுந்து வரணும். பாருங்கள், நல்லா செவுந்து வந்திருக்கு பாருங்கள் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பும். இப்படி செவுந்து வரும்போது நம்ம வந்து பச்சை மிளகாவையும் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கணும் வெங்காயம் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம உதுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன் இட்லி, அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இட்லி வந்து நல்லா உதுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே வெள்ளையாக எடுத்துக்கலாம், சாப்பிட்னா கூட சாப்பிட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கலராக இப்போ இருக்கட்டும்ன்ட்டு மஞ்சத்தூள் போடுறேன். நான் லைட்டாக ஒரு அப்படியே கா ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு வர வரன்னு இருக்காது. நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இட்லியிலே உப்பு இருக்குது. இப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டோம் பாருங்களேன், அதுக்கொண்டி லைட்டாக உப்பு லைட்டாக போட்டுக்கங்க. ஏன்னா நம்ம இட்லியிலே உப்பு இருக்குது பாருங்களேன், லைட்டாக போட்டுக்குங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன் உப்பு. நல்லா ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்குங்க. கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் க கிளறி கொடுத்துனே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிளறி கொடுங்க. பாருங்கள், கொஞ்சம் நான் சிம்மிலே வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள் இட்லி உப்புமா. உங்களுக்கு காரம் இன்னும் காரம்லாம் வேணும்னா ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் காரமாக சாப்பிட்றவங்க வந்து மிளகாய் தூள் கூட போட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா பச்சை மிளகா கூட கூட போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கூட இப்போ நீங்கள் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். எனக்கு ரெண்டு பச்சை மிளகா காரமே போதும், அதனால் நான் இப்படியே செய்கிறேன். இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளான இட்லி உப்புமா. நல்லாயிருக்கும் இந்த உப்புமா வந்து ரொம்ப மைல்டான காரம் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த உப்புமா, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா செய்கிறது எவ்வளோ சிம்பிள் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள் இந்த உப்புமா. இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இப்போ இலை போட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். எவ்வளோ கொத்தமல்லி இலை போட்டோம்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், இட்லி உப்புமா ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள் எவ்வளோ அப்படியே இந்த ம ரவா உப்புமா மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி மீந்து போச்சே உங்களுக்கு பயமே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் கிளறி சாப்பிடலாம். நீங்கள் இட்லி உப்புமானே தெரியாது, ரவா உப்புமா தான் தெரியும். ஆனால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டோன்னே இட்லி உப்புமா தெரியும். கலர் போடலைன்னா உங்களுக்கு அப்படியே ரவா உப்புமா மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து வெள்ளையாக செஞ்சிங்கன்னா ரவா உப்புமா மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஒரு சட்னி அரைச்சி ரவா உப்புமா மாதிரியே சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளான இட்லி உப்புமா பாருங்கள். இது கூட வந்து நீங்கள் கேரட்டு பீன்ஸ்லாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி கூட நல்லா வதக்கிட்டு அப்புறமா இட்லி உதுத்து போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கிச்சடி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வந்து ரவா கிச்சடி மாதிரியே சாப்பிடலாம். இதை வந்து நல்லா ஹெல்த்தியான பசங்களுக்கு வந்து டிஃபன் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு இந்த உப்புமா வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா வயசானவங்க கூட ச நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி இட்லி உப்புமா. சில பேர் இட்லி உப்புமா பிடிக்காதவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. மத்தியானம் பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸை கூட கட்டி கொடுக்கலாம் இந்த மாதிரி. கெட்டு போகாது, நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதோட அளவில் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.